எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா சாம்பார் ரெடி பண்ணி தான் குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். சொந்தங்களே, உங்களுக்கு கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சாம்பார் வைக்கிறக்காண்டி துவரம் பருப்பும் பாசி பருப்பும் எடுத்தாங்க அலைஞ்சு வச்சிருக்கோம். ம் ம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம வீட்டில் சாம்பார் வைக்கிற நேரம்லாம் பாசிப்பருப்பு மட்டும் தாங்க சாம்பார் வைப்போம். நம்ம மட்டும் கிடையாது, நம்ம பகுதியில் பெரும்பாலும் பேர் வந்து பாசிப்பருப்புல தாங்க சாம்பாரே ரெடி பண்ணுவாங்க. நம்ம வீடியோ பண்ண நாட்கள்லேருந்து ஒரு சில சொந்தங்கள் பாசிப்பருப்போட துவரம் பருப்பையும் கலந்து வைங்கன்னு சொன்னாங்க. அது சொந்தங்கள் சொன்னதுலேருந்து தான் துவரம் பருப்பையும் கலந்து வைக்க, இல்லைன்னா முழுக்க முழுக்க பாசிப்பருப்புல தாங்க வைப்போம். இப்போ அடுப்பில் பருப்பு அவிய போட்டுக்குருவாங்க. நீ நவடு. சொந்தங்களுக்கு பருப்பு அவிஞ்சு வரக்குள்ள தேவையான காய்கறிகளை வெட்டி எடுத்துக்கிறோங்க. பூனை எப்படிங்கத்தா? சொந்தங்களே, ஓரளவுக்கு பருப்பு அவிஞ்சு வந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச காய்கறி பருப்போட சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, பருப்போட காய்கறி கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே சாம்பார் தேவையான மசாலா அரைச்சி வந்துக்கிறோங்க. கையளவு தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோம். தேவையான பெரிய சீரகம் சேர்த்துக்கிறோம். சாம்பார் பொடி சேர்த்துக்கிறோம்.
தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம் சொந்தங்களே. போய் மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்து பருப்பும் காய்கறியும் அவிஞ்சு வந்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்து மசாலாவை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு சாம்பார் கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம கரைச்சி வச்ச புளியும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு தாளிச்சுக்கிறலாம். எண்ணெய் சூடாச்சுங்க, கடை உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோம் சொந்தங்களே. சொந்தங்களே, வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோங்க. வெங்காயம் வதங்கிட்டுங்க, வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளோட தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. ரெடி பண்ண சாம்பாரை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிருச்சுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. பாரு, இது வருது பூனை, பூனை வருது. ஏய் சுடுது.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நம்ம ஒரு மீனவ குடும்பமா மீன் கருவாடெல்லாம் சமைச்சு சாப்பிடும்போது ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க மீன் கருவாடை தவிர வேற எதுவுமே சாப்பிட மாட்டீங்களான்னு. நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு முழுக்க முழுக்க சைவம் தாங்க, அசைவ உணவே கிடையாது. சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சு முதுக்க வத்தல் காஞ்ச சீனி வரக்கெல்லாம் வதக்கி கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. ஏடா தங்க சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம், பசி எடுத்துட்டு சொன்னாங்களே.
என்னத்தா
அப்பளத்தை திங்க மாட்டேங்க, உடச்சு உடச்சு கீழே போடுது.
உருளைக்கிழங்கு பிணைஞ்சு விட்டு தங்க பிள்ளைக்கு.
அதான் பிணைஞ்சேன். இங்க வா அக்கு, உருளைக்கிழங்கு
சாம்பாருமே நமக்கு ஏற்ற மாதிரி காரம் சாரமா ஒரு புளிப்பு தன்மையோட வச்சிருக்கோம். சாம்பாரை பொறுத்தவரையும் ஒரு புளிப்பு தன்மையில வச்சு சாப்பிட்டா தாங்க சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், வாய்க்கு விளங்கும்.
சாப்பிடு.
எனக்கு ஒரு புளிப்புத்தன்மையில சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
அக்கு அதுக்கு ஏத்த மணியா அப்பளம் பொரிச்சு சீனியரக்காத்த மிதுக்கத்த பொரிச்சிருக்கோம்.
அருமையா இருக்குதா
இந்தா இந்தா அக்கு, அப்பளத்தை எடுக்க வேணாம். இந்தா.
சாம்பாருக்கு இந்த முதுக்க வத்தல் சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சொந்தங்களே. இதுக்கு முன்னாடி மிளகு ரசத்துக்கு வச்சு சாப்பிட்ருக்கேன், பால் ரசத்துக்கு வச்சு சாப்பிட்ருக்கேன். இன்னைக்கு சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட நம்மளுக்கு எவ்வளவு நல்லா இருக்கும்.
நம்ம சொந்தங்கள் சொல்ற மாதிரி ரெகுலரா நம்ம மீன் கருவாடுகள் மட்டுமே சாப்பிடக்கூடாது, சைவ உணவுகளுமே சேர்த்துக்கிறணும். நம்ம பகுதியை பொறுத்தவரையும் பெரும்பாலும் வந்து இந்த சாம்பார்லாம் வந்து வைக்க மாட்டாங்க சொந்தங்களே. சாம்பார், ரசம், இந்த புளிக்குழம்பு இதெல்லாம் என்னைக்காட்டும் ஒரு சமயம் தான் இந்த குழம்புலாம் வைப்பாங்க. பெரும்பாலும் ஒரு வீட்டில் இந்த மீன் குழம்புகள் தான் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஒரே செலவாகவும் போயிடும், நம்மளுக்கு அதுதான் வாய்க்கு விளங்கு. அந்த ஒரு காரணம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. என்னத்தா
ஆமா,
நம்ம சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தா வந்து ஒரு சில சொந்தங்கள் சொல்லுவீங்க, பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் ஊட்டுங்க ஊட்டுங்க ஊட்டுங்கன்னு.
இந்தா
அதனால வந்து நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிடுவோமா? சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேலை வீட்டில் சாம்பார் வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே. இந்தா இருக்கு உனக்கு சோறு உருளைக்கிழங்கு.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அக்குமா, நம்ம சொந்தங்க டாடா சொல்லுங்க தா. டாடா சொல்லுங்க, டாடா சொல்லுங்க தா. என்னங்க சொல்லு சொல்லு, டாடா சொல்லு, டாடா டாடா சொல்லு.
சொல்லு டாடா.
ஆத்தாடி.
போயிட்டு வரோம் சொந்தங்களே, நாளைக்கு வரோம்.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. அப்போ உனக்கு பிணைஞ்சு ஊட்டுறேன் என்னத்தா.